ஆன்மீகத்தின் வழி நடக்கும் அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நாம் இன்னைக்கு இந்த பதிவில் பார்க்கக்கூடிய ராசி கன்னி ராசி. அதாவது புதன் பகவான ராசி அதிபதியாக கொண்ட இந்த கன்னி ராசி நேயர்களுக்கு பிறந்திருக்கும் இந்த மாதத்தில் உங்களுக்கு ஏற்படும் சாதகமான பலன்கள் என்ன, பாதகமான பலன்கள் என்ன, அது மட்டும் இல்லாமல் இந்த புரட்டாசி மாதத்தில் நீங்கள் என்ன செஞ்சால் உங்களோட வாழ்க்கையில் மென்மேலும் உயர முடியும், உங்களோட வாழ்க்கையில் ஏற்படும் காரிய தடைகள் விலக நீங்கள் எந்த இறைவனை முறையாக வழிபட்டால் உங்களோட வாழ்க்கை அப்படிங்கிறது சிறப்பாக அமையும் அப்படிங்கிற முழு தகவலையுமே இந்த பதிவில் உங்களுக்காக நாங்கள் சொல்லியிருக்கோம். இந்த பதிவை முழுசாக பாருங்கள், கட்டாயம் உங்களுக்கு பயனுள்ளதாக அமையும். அது மட்டும் இல்லாமல் நம்மளோட சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இது போன்ற நல்ல நல்ல வீடியோக்கள் உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலம் வருங்க. கன்னி ராசி அப்படின்னு சொன்னாலே மிகப்பெரிய அறிவாளி, புதிய புதிய விஷயத்தில் கண்டுபிடிக்கிறதுல எல்லாமே ரொம்பவும் ஆர்வம் உள்ளவங்க அப்படின்னு சொல்லலாங்க. இவங்களை அவ்வளவு எளிதில் நாம் வந்துட்டு பேச்சாற்றல் மூலம் வெல்ல முடியுமான்னு பார்த்தா கட்டாயம் முடியாது. சிறந்த பேச்சாற்றல் கொண்டவங்களாக இருப்பாங்க. ஏன்னா இவங்களுக்கு அபார ஞாபக சக்தி அப்படின்றது நிறைஞ்சு காணப்படும். நீங்கள் ஏதாவது பேசினா கூட உங்களுக்கு பதில் தரும்படியாக அவங்களது ஒவ்வொரு பேச்சுமே இருக்கும். அதனால தான் வந்துட்டு நாம தான் பெரியவங்க அப்படிங்கிற ஒரு திறமை அவங்களுக்கு இருக்கிறது அவங்களுக்கே புரியும். அதனால் இவங்ககிட்ட அவ்வளவு எளிதில் யாருமே வாதம் செஞ்சு வெல்ல முடியாது. இவங்களுக்கு வாக்கு ஸ்தானாதிபதி சுக்கிர பகவான் அப்படிங்கிறதுனால வாக்கு சாமர்த்தியம் உள்ளவங்க இந்த கன்னிராசிக்காரங்கன்னு சொல்லலாம். ஆனாலுமே கனிவான உள்ளம் கொண்டவங்க, கணக்கு புலி அப்படின்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த கன்னி ராசிக்காரங்களுக்கு மனோபலம் அப்படிங்கிறது அதிகமாக இருக்கும். எந்த ஒரு சூழ்நிலையுமே நிலை குலைஞ்சு போக மாட்டாங்க. அறிவாயுதம் ஏந்தி எதிலுமே வெற்றி அடையணும் அப்படின்னு செயல்படக்கூடியவங்களாக இருப்பாங்க. இன்சொல் மிக்கவங்க, பெண்களின் பாதுகாப்புக்கு மிகவும் முக்கியத்துவம் தரக்கூடியவங்க இந்த கன்னிராசிக்காரங்க. இவங்களுக்கு இயல்பிலேயே நட்பு நட்பு வட்டாரம் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் இருக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. நகைச்சுவை திறமை அப்படிங்கிறது அதிகமாக இருக்கும். யாரோட மனதையுமே புண்படுத்த மாட்டாங்க நகைச்சுவை மூலமாக கூட இவங்க. ஆனால் இவங்களோட மனதை யாராவது புண்படுத்தினா கட்டாயம் அவங்களோட வாழ்க்கையில இருந்து அவங்கள வெறுத்து ஒதுக்கிடுவாங்க. அது மட்டும் இல்லாமல் பொய் சொல்கிறது, ஏமாத்துறது இது எல்லாமே பண்ண மாட்டாங்க இந்த கன்னிராசிக்காரங்க. இவங்க கிட்ட அதை யாராவது செஞ்சால் கட்டாயம் அவங்களோட வாழ்க்கையிலிருந்து தூக்கி எறியவும் தயங்க மாட்டாங்க. இவ்வளவு திறமை இருப்பினும் இவங்களுக்கு வரக்கூடிய கோபத்தால் ஒரு சில விஷயங்களை இவங்க இவங்களோட வாழ்க்கையில் இழந்திருப்பாங்க. இவங்களுக்கே தெரியாதுங்க. இவங்களை கோபப்படுத்தி மற்றவங்க வந்துட்டு அவங்களோட வாழ்க்கையில் தேவையான தேவைகளை பூர்த்தி செஞ்சுருப்பாங்க. அதுக்கு பிறகு தான் நம்ம ஏன் தேவையில்லாமல் கோபப்பட்டோம் அப்படிங்கிறத நினச்சி வருத்தப்படக்கூடியவங்களும் இந்த கன்னிராசி நேயர்கள் தான். இந்த பதிவை பார்த்துட்டு இருக்க கன்னிராசிக்காரங்க இதை இந்த விஷயத்தை உங்களோட வாழ்க்கையில் உணர்ந்திருந்தீங்களா? கட்டாயம் பொருந்துங்க இந்த வீடியோ முழுக்கவே உங்களுக்கு. இப்படிப்பட்ட இவ்வளவு நல்ல உள்ளம் கொண்ட உங்களுக்கு உங்களோட வாழ்க்கையில் ஏற்படும் காரிய தடைகள் விலக நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தா, பரிகாரமாக நீங்கள் உங்களோட ராசி அதிபதி புதன் பகவான் அப்படிங்கிறதுனால புதன்கிழமையில நீங்கள் நாராயணன் வழிபாட்டை மேற்கொள்வதன் மூலம் உங்களோட வாழ்க்கையில் ஏற்படும் காரிய தடைகள், இன்னல்கள் அனைத்துமே விலக உங்களுக்கு நாராயணன் உறுதுணையாக இருப்பார். ஏன்னா கன்னி ராசிக்குரிய கடவுள் நாராயணன் அப்படிங்கிறதுனாலையுமே ராசி அதிபதி புதன் அப்படிங்கிறதுனால இதை நீங்கள் செஞ்சீங்கன்னா கட்டாயம் உங்களது வாழ்க்கை நல்லபடியாக வளமான வழியில் செல்லுங்க. நாம் தொடர்ந்து பிறந்திருக்கும் இந்த புரட்டாசி மாதத்தில் கன்னி ராசியில் உள்ள உத்திரம், அஸ்தம், சித்திரை மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் பலன்கள் எப்படி அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறத நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். முதல்ல உத்திரம் இரண்டு மூன்று நான்காம் பாதம் கொண்டவங்களுக்கு பார்க்கலாங்க. துணிச்சலாக செயல்பட்டு எந்த ஒரு விஷயத்திலுமே வெற்றி அடையணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய இவங்களுக்கு பிறந்திருக்கும் இந்த மாதம் ஒரு சிறப்பான மாதமாக அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். உங்களோட ஜென்ம ராசிக்குள்ள கேது பகவானும் சூரிய பகவானும் இணைஞ்சு சஞ்சாரம் செய்யறதுனால முன்னோர் வழிபாடு உங்களுக்கு திருப்தி தரும் வகையில் அமையுங்க. இதன் மூலம் உங்களோட வாழ்க்கையில் ஏற்படும் மாற்றங்கள் சிறப்பானதாக இருக்கும். முயற்சிகள் அனைத்தும் வெற்றியடையும் வாய்ப்பை ஏற்படுத்தும். ராகுவினால் உங்களது நண்பர்களின் சுயரூபம் உங்களுக்கு இந்த மாதம் தெரிவதற்கான வாய்ப்புகள் அமையுங்க. நீங்கள் நம்பிட்டு இருக்க நல்லவங்க அப்படின்னு நம்பிட்டு இருக்கிறவங்க உங்களுக்கு எதிராக செயல்படக்கூடுங்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. கூட்டு தொழிலில் விஷயத்தெல்லாம் ரொம்பவும் நீங்கள் கவனமாக இருக்கணும். வாழ்க்கை துணையை அனுசரித்து போகிறது நல்லது. குடும்பத்தில் நிம்மதியான சூழ்நிலையை இது உருவாக்கும். குரு பகவானின் ஐந்தாம் பார்வை உங்கள் ராசிக்கு இருக்கிறதுனால எந்த விதமான சங்கடமும் உங்களுக்கு வந்தாலுமே அதை வந்த வழி தெரியாமல் போயிடுங்க, கவலைப்படாதீங்க. உங்கள் செல்வாக்கு, அந்தஸ்து எல்லாமே உயர்ந்து காணப்படும். குடும்ப விஷயத்தை பொறுத்த வரைக்கும் ஒற்றுமை அதிகரித்து காணப்படும். தம்பதிக்குள்ள பிரச்சனை ஏற்பட்டு மறையும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு எதிர்பார்த்த இடமாற்றம் உண்டாகும். வியாபாரிகளுக்கு லாபம் அதிகரிக்கும். தொழில் விஷயங்கள் எல்லாமே நல்ல முன்னேற்றம் தரும் வகையில் அமையுங்க. உங்களுக்கு சந்திராஷ்டமம் செப்டம்பர் இருபது, அதிர்ஷ்ட நாட்கள் செப்டம்பரில் பத்தொன்பதும் இருபத்தி மூன்றும், அக்டோபரில் ஒன்று ஐந்து பத்து பதினாலு. இந்த கன்னி ராசியில் உள்ள உத்திரம் நட்சத்திரக்காரங்க உங்களோட வாழ்க்கையில் ஏற்படும் கஷ்டங்கள் தீர பரிகாரமாக என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தா சிவபெருமானை வழிபட்டு வருவதன் மூலம் உங்களோட வாழ்க்கை அப்படிங்கிறது வளமான வழியில் செல்றது நீங்கள் கண்கூட காண முடியுங்க. அதன் பிறகு அஸ்தம் நட்சத்திரக்காரர்களுக்கான பலன்கள் எப்படி அமைஞ்சிருக்குன்னு பார்க்கலாங்க. நினைச்ச விஷயத்த நினைச்ச மாதிரி சாதிச்சு கொள்ளும் திறமை கொண்ட இவங்களுக்கு பிறந்திருக்கும் இந்த மாதம் மிகவும் நன்மையான மாதம்னு சொல்லலாம். ஏன் எப்படின்னு பார்த்தா குரு பகவானின் பார்வை உங்களோட வாழ்க்கையில இதுவரைக்கும் இருந்த சங்கடங்கள் அனைத்தும் இல்லாமல் செய்ய போகுது. உங்களோட திறமை வெளிப்பட்டு காணப்படுங்க. உங்களுக்கு செயல்கள் எல்லாமே திறம்பட செய்வீங்க. உங்களை அலட்சியம் செய்தவங்க கூட உங்களை திரும்பி பார்த்து உங்களை பற்றி பெருமை பேசும் வகையில் உங்களது நிலை உயர்ந்து காணப்படும். அது மட்டும் இல்லாமல் மக்கள் மத்தியிலும் சரிங்க, செல்வாக்கு, உங்களோட அந்தஸ்து எல்லாமே அதிகரித்து காணப்படும். உத்தியோகத்தில் இருந்த பிரச்சனைகள் படிப்படியாக குறையும். உங்களுடைய கோரிக்கைகள் நிறைவேறும் ஒரு சிறப்பான மாதம். தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகரித்து காணப்படுங்க. சகோதரர் வழியில் இருந்த பிரச்சனை எல்லாமே கூடிய விரைவில் முடிவிற்கு வந்துடும். குழந்தை பாக்கியத்திற்காக நீண்ட நாட்களாக முயற்சி செய்து வந்தவங்களுக்கு தெய்வ வழிபாடு, அதாவது குலதெய்வ வழிபாடு செஞ்சுட்டு வருவதன் மூலம் இந்த மாதம் நல்ல பலனை நீங்கள் பெற முடியும். ராசிநாதன் புதன் மாதம் முழுவதுமே உங்களுக்கு சாதகமாக சஞ்சாரம் செய்யறதுனால புதிய இடம் வாங்குறது, புதிய ஒப்பந்தத்தில் கையெழுத்து போடுறது போன்ற நல்ல விஷயங்கள் உங்களோட வாழ்க்கையில நடக்கும். வேலை பற்றிய சிந்தனை எப்பொழுதுமே உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கும். ஒரு உந்து சக்தியாக இருந்து சூரியன் உங்களை செயல்பட வைப்பார் சிறப்பான வழியில. அது மட்டும் இல்லாமல் ஓய்வு உறக்கம் அப்படிங்கிறதெல்லாம் மறந்துட்டு இந்த மாதம் நீங்கள் ரொம்பவும் சிறப்பாக உங்களது முன்னேற்றத்திற்கு ஏற்ற வகையில் ஒவ்வொரு செயலுமே அமையுங்க. மாணவர்களுக்கு மரியாதை அதிகரித்து காணப்படும். சந்திராஷ்டமம் இருபது இருபத்தி ஒன்று, அதிர்ஷ்ட நாட்கள் ரெண்டு அஞ்சு பதினொன்று பதினாலுங்க. இந்த கன்னி ராசியில் உள்ள அஸ்தம் நட்சத்திரக்காரங்க உங்களோட வாழ்க்கையில் ஏற்படும் கஷ்டங்கள் நீங்கள் பரிகாரமாக என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தா, வெள்ளிக்கிழமையில அம்மன் வழிபாடை மேற்கொண்டு வருவதன் மூலம் உங்களோட வாழ்க்கையில் ஏற்படும் துன்பங்கள் துயரங்கள் தொடராமல் இருக்க அம்மன் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பாங்க. அடுத்து கன்னி ராசியில் உள்ள சித்திரை ஒன்று இரண்டாம் பாதம் கொண்ட நட்சத்திரக்காரர்களுக்கான பலன் எப்படி அமைஞ்சிருக்குன்னு பார்க்கலாம். மன உறுதியோட வாழ்ந்து வரும் இவங்களுக்கு பிறந்திருக்கும் இந்த மாதமும் மிகவும் யோகமான மாதம்னே சொல்லலாம். ஏன் அப்படின்னு பார்த்தா உங்களோட ராசிநாதனால நீங்கள் நினச்ச விஷயத்த நினச்சபடி சாதிச்சு கொள்ளும் ஒரு சிறப்பான மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் வெளியூர் பயணம் லாபம் தரும் வகையில் அமையும். மற்றவங்களால் நீங்கள் பாராட்டப்படும்படியான சம்பவங்கள் நடக்கும். ஏன்னா சுக்கிரனின் சஞ்சாரம் இந்த மாதம் முழுக்கவுமே உங்களுக்கு ரொம்பவும் சாதகமான இடத்துல இருக்கிறதுனால வருமானம் அதிகரித்து காணப்படுங்க. இதுவரைக்கும் இருந்த மனக்கவலைகள் தீர்ந்து நீங்கள் நிம்மதியாக வாழ்வதற்கான ஒரு வழி பிறக்க போகுது. பொன் பொருள் சேர்க்கை இருக்கும். கணவன் மனைவிக்குள் இருந்த நெருக்கடிகள் விலக ஆரம்பிச்சிடும். பண விவகாரத்தில் மட்டும் நீங்கள் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கிறது கட்டாயம் அவசியமாக தேவைப்படுற ஒரு விஷயங்க. புதிய முதலீடு செய்வதற்கு முன்னாடி ஒரு முறைக்கு பல முறை நீங்கள் நல்லா யோசித்து செயல்படுத்துங்க. குரு பகவானின் பார்வையால் உங்களோட உங்களோட வாழ்க்கையில் ஏற்படும் தடைகள் அனைத்துமே தவிடுபொடியாக ஆகிடும். அதனால் கவலைப்படாதீங்க. இருந்தாலும் முன்னெச்சரிக்கை, ஜாக்கிரதை இது எல்லாமே கட்டாயம் தேவைப்படுது. இதனால் உங்களோட செல்வாக்குக்கு எந்த ஒரு களங்கமும் வராமல் பார்த்துக்கோங்க. கவனமாக இருங்க. குரு பகவானின் பார்வை உங்களுக்கு நல்லா இருக்கு. புதிய சொத்து வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கோட கனவு இந்த மாதம் நிறைவேறும். தடைப்பட்டிருந்த வேலைகள் விறுவிறுப்பாகவும் சுறுசுறுப்பாகவும் விரைவில் நடந்து முடியும். உறவுகள் உங்களை தேடி வருங்க.
ராகுவால நன்மை அதிகரிக்கும் ஒரு சிறப்பான மாதம் இந்த மாதம். புதிய நட்புகள் எப்பொழுதுமே வந்துட்டு அவங்க கிட்ட கொஞ்சம் கவனமாக இருக்கும்படியான சூழ்நிலை தான் இருக்கும். மேலும் வழக்கமான வேலைகள் வந்துட்டு உங்களுக்கு லாபம் தரும் வகையில் அமையும். உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருபத்தி ரெண்டாம் தேதி வரதுனால அன்றைய தினம் கொஞ்சம் கவனமாக இருங்க. அதிர்ஷ்ட நாட்கள் ஐந்து, ஒன்பது, பதினாலு. இன்றைய தினம் நீங்கள் செய்யக்கூடிய வேலைகளின் மூலம் உங்களுக்கு பலன்கள் நல்லபடியாக இருக்கும். உங்களோட வாழ்க்கையில் ஏற்படும் காரிய தடைகள், கஷ்டங்கள் தீர பரிகாரமாக நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தா வீரபத்திரரை வழிபட்டு வருவதன் மூலம் உங்களது வாழ்க்கை வளமானதாக மாறுங்க. என்ன நண்பர்களே, இந்த பதிவில் நாம் கன்னி ராசியில் உள்ள உத்திரம், அஸ்தம், சித்திரை மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் இந்த மாத பலன்கள் எப்படி அமைஞ்சிருக்கு அப்படின்னு தான் பார்த்துருக்கோம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறோம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு கூட வர பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற பதிவுகள் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் மூலம் உங்களை வந்தடையும் அப்படிங்கிறத தெரிவிச்சுக்கிறோம். நன்றி.